ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆஸ்திக அன்பர்களுக்கு என் நமஸ்காரங்கள். கடந்த சில நாட்களாக மாண்புமை சென்னை உயர்நீதிமன்றம் தானாகவே முன்வந்து இந்து சமய அறநிலையத்துறை மீது தொடுத்த வழக்கு வழக்கை பற்றியும், இருபத்தி ரெண்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி பதினாறு அன்று இந்த துறையின் ஆணையர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டார் என்பதை பற்றியும் தெரிந்து கொண்டு வருகின்றோம். இந்த பதிவு நம் கோவில்களை பற்றியும் நம் கோயில்களுக்கு நாம் செய்ய வேண்டிய தொண்டுகளை பற்றியும் கோவில்களை பாதுகாக்க நமக்குள்ள கடமைகளை பற்றியும் நாம் தெரிந்து கொள்வதற்காகவே. இப்பணிகளை செய்ய ஒரு பக்கம் சம்பிரதாய ரீதியில் ஆகம சாஸ்திரம் என்ன சொல்கின்றது என்று அறிந்து கொள்ளவும், மற்றொரு பக்கம் நம் நாட்டு அரசியலமைப்பும் சட்டத்திட்டங்களும் நமக்கு கொடுத்த உரிமைகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவுமே. மேலும் இவற்றை பக்தர்களாகிய நாம் செய்ய முடியாமல் தவிப்பதையும் அதன் காரணங்களையும் அக்காரணங்களை எவ்வாறு விலக்குவது என்றும் தெரியாமல் தவிப்பதையும் எங்கும் நாம் காண முடிகின்றது. ஒரு பக்கம் ஆகம சாஸ்திரத்திற்கு உட்பட்டும் மற்றொரு பக்கம் நம் நாட்டு அரசியலமைப்பு சாசனம் மற்றும் சட்டங்களுக்கு உட்பட்டும் நம் கோயில்கள் இன்று நிர்வகிக்கப்பட்டு வருகின்றன. இவ்விரண்டையும் ஒரு சேர புரிந்து கொண்டாலே நம் கோயில்களை நாம் பாதுகாத்து வரும் சந்ததியினருக்கு கொடுக்க முடியும் என்பதற்காகவே இந்த பதிவுகள். கோவில்களில் இந்து சமய அறநிலையத்துறையினர் திருப்பணி என்கிற பெயரில் செய்து வந்த அநியாயங்களை நீதிமன்றம் நன்கு அறிந்து அதற்கு தடை ஒன்றை இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி பிறப்பித்தது. எந்த கோவிலிலும் எந்த விதமான இடிபாடுகளும் செய்யக்கூடாது என்றும் அத்தியாவசியமான பணிகளைத் தவிர மற்ற கட்டட வேலைகளை செய்யக்கூடாது என்றும் இந்து சமய அறநிலையத்துறைக்கு நீதிமன்றம் தடை பிறப்பித்தது. இனி வரும் காலங்களில் கோவில்கள் எவ்விதம் பாதுகாக்க வேண்டும் என்று ஒரு கையேட்டை நீதிமன்றத்தின் ஆணைப்படி தயார் செய்தது இந்து சமய அறநிலையத்துறை. யுனெஸ்கோ அமைப்பு இவர்கள் தயார் செய்த கையேட்டை குப்பையில் போடுவதற்கு கூட லாயக்கில்லை என்று சொல்லாமல் சொன்னது இந்த துறைக்கு மட்டும் அவமானமல்ல, சர்வதேச அமைப்பான யுனெஸ்கோ சொல்வதால் இது நம் நாட்டிற்கே பெரிய அவமானம். யுனெஸ்கோ அமைப்பு இங்கே நம் தங்கள் கருத்துக்களை தெரிவித்ததோடு தாங்கள் மூன்று வழிகளில் இந்த துறைக்கு உதவி செய்கின்றோம் என்றும் சொன்னார்கள். அவை அண்மையில் திருப்பணிகள் நடைபெற்ற இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கும் சுமார் பத்து கோவில்களை நேரில் பார்வையிட்டு அங்கு என்னென்ன தவறுகள் நேர்ந்துள்ளன என்று தெரிந்து கொள்வது, ஆகம சாஸ்திரத்தின் முக்கியத்துவத்தை தெரிந்து கொள்ள ஒரு ஆகம மாநாட்டை நடத்துவது, கோவில்களை அதன் பாரம்பரியம், கலைநயம், கலாச்சாரம் முதலிய அளவுகோல்களை கொண்டு எவ்வாறு வகைப்படுத்துவது என்ற இந்த மூன்றும் கோவில்களின் பாதுகாப்பிற்கு முக்கிய அம்சமாவதால் இதை மூன்று கட்ட நடவடிக்கைகளாக நடவடிக்கையாக பரிந்துரை செய்தது. இவையெல்லாம் நல்லதுதானே என்று நீங்கள் கேட்பது புரிகின்றது. நல்லதுதான், கோவில்களுக்கு நல்லதுதான். ஆனால் இந்து சமய அறநிலையத்துறையினருக்கு இது ஒரு யமன் அனுப்பிய பாசக்கயிறாக தோன்றுகின்றது என்பது வாய் வியப்பில்லை. ஏனென்று இன்று பார்ப்போம்.
நாமோ தினமும் கோவிலுக்கு போகின்றோம். நம் இஷ்ட தேவதைகளுக்கு நம் நன்றியை தெரிவித்துக் கொண்டு அங்கு நடக்கும் சமய சடங்குகள் மற்றும் உற்சவங்களில் கலந்து கொண்டு ஆனந்தப்படுகின்றோம். நமக்கு வேண்டிய வரங்களை கேட்டு அதற்கான பிரார்த்தனைகளை நம் இஷ்ட தேவதைக்கு முன் வைக்கின்றோம். நம்மில் பலர் செய்வது இதுவே. சில பதிவுகளுக்கு முன் கோவில்களுக்கு நாம் செல்வது இக்காரணங்களை காட்டிலும் நம் இஷ்ட தேவதைக்கு நாம் நம் தொண்டை செய்வதற்காகவும் நாம் நன்றியை செலுத்துவதற்காகவும் நன் ஆன்மீ நம் ஆன்மீக ஞானத்தை வளர்த்து கொண்டு அந்தந்த சம்பிரதாயத்தின்படி மோட்சத்தை அடைவதற்காகவே என்றும் தெரிந்து கொண்டோம் அல்லவா? ஆனால் இவற்றை பற்றியெல்லாம் நாம் கோவிலுக்கு சென்று தெரிந்து கொள்ளாமல் சில அல்ப பிரார்த்தனைகளை மட்டுமே முன்வைத்து செல்வதால் கோவிலின் அன்றாட நிர்வாகத்தில் நடைபெறும் அவற்றை பற்றி நம்மில் பலர் துளியும் தெரிந்து கொள்ளாமல் இருந்தது இந்து சமய அறநிலையத்துறைக்கு பல ஆண்டுகளாக வசதியாக இருந்தது. நிர்வாகம் என்ற பெயரில் கோயில்களுக்கு வரும் பக்தர்கள் உண்டியலில் இடும் காணிக்கைகளை கொள்ளையடித்து கொண்டும் தன் சுயநலத்திற்காக உபயோகித்து கொண்டும் இவர்களின் போக்கை தட்டி கேட்க ஆள் இல்லாமல் இருந்த இந்த துறை சில ஆண்டுகளுக்கு முன் திருப்பணி என்று செய்தால் பக்தி என்றால் என்ன என்று சரியாக தெரியாமல் கோவிலுக்கு எதை செய்தாலும் புண்ணியம் கிட்டும், நம் பாவங்கள் தொலையும் என்று நினைத்து நன்கொடையாக பணத்தை வாரி கொட்டும் சில அப்பாவிகளும், கோவிலுக்கு இந்த திருப்பணியை உபயோகமாகச் செய்தேன், அந்த திருப்பணியை உபயோகமாகச் செய்தேன் என்று பீற்றிக்கொள்வதற்காகவும் தான் சம்பாதித்த பணத்தை வைத்துக்கொண்டு என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கும் ஏமாளிகளும் தகாத முறையில் பணத்தை சம்பாதித்து அந்த பாவத்தை தினம் தினம் எண்ணி மனசாட்சியுடன் போராடி கொண்டு அதை சரி செய்வதற்காக கோவிலில் திருப்பணி செய்து பாவத்தை தொலைக்கலாம் என்று நினைக்கும் பண முதலைகளும் கோவில்களுக்கு பணத்தை வாரி கொடுக்க தயாராக இருக்கின்றனர் என்று தெரிந்த இந்து சமய அறநிலையத்துறை அந்நியர்கள் படையெடுப்பில் நடந்த கோவில் சூறாட சூறாடல் சூறையாடல்களை எல்லாம் ஒன்றுமில்லை என்று கூறும் அளவுக்கு கோயில்களை இடித்தும் தகர்த்தும் திருப்பணி என்ற பெயரில் பல ஆயிரக்கணக்கான கோயில்களை கொள்ளையடிக்க ஆரம்பித்தனர், நாசப்படுத்த ஆரம்பித்தனர். கோவில்களில் என்ன செய்தாலும் கேட்பாரில்லை என்று தெரிந்து கொண்டும், பக்தி என்றால் என்ன என்று சரியாக தெரிந்தவர்கள் எவரும் இல்லை என்றும் தெரிந்து கொண்டும், அறியாமையில் இருக்கும் பக்தர்களின் பணத்தை எவ்வாறு சுரண்டலாம் என்று கணக்கிட்டு இந்து சமய அறநிலையத்துறையின் சில அதிபுத்திசாலிகள் திருப்பணி என்னும் வழியை கண்டுபிடித்து வலையை விரித்தனர். இவர்கள் விரித்த வலையில் பலர் விழுந்தனர். திருப்பணி வியாபாரம் அமோகமாக நடைபெற்றது. இறைவனுக்கு முன் அனைவரும் சமம் என்று நாம் எல்லோரும் அறிந்துள்ளோம். இருப்பினும் நம்மில் எவ்வளவு பேர் இதை கோவிலுக்கு செல்லும் போது கடைபிடிக்கின்றோம்? இதை ஏன் இப்போது கேட்கிறேன் என்று சற்றே சிந்தித்து பார்க்க வேண்டும்.
சிந்தித்தீர்களா? கும்பல் சற்றே அதிகமாக இருந்தால் ஐம்பது ரூபாய் டிக்கெட்டா, ஐநூறு ரூபாய் டிக்கெட்டா, இந்த அர்ச்சகரை தெரியுமா, அந்த அறநிலையத்துறை ஆணையரை தெரியுமா, அதிகாரியை தெரியுமா, யாரை பிடித்தால் சீக்கிரமாக சுவாமியை தரிசிக்கலாம் என்று திட்டம் தீட்டுபவர்களே நம்மில் பலர். கையில் காசில்லாமல் இந்த தன் இஷ்ட தெய்வத்தை தரிசனம் செய்ய வேண்டும் என்றும் தன் பிரார்த்தனையை நிறைவேற்ற வேண்டும் என்றும் வரும் ஏழைகள் மட்டுமே இன்று வரிசையில் நிற்கின்றனர். கீதையில் பதினைந்தாம் அத்தியாயத்தின் பதினாலாம் ஸ்லோகத்தில் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அகம் வைஸ்வா நரோபூத்வா பிராணினாம் தேகமாஸ்ருதா பிராண அபான சமாயுக்த பச்சாமி அன்னம் சதுர்விதம் என்று பிரம்மா முதல் எறும்பு வரையிலான அனைத்து உயிர்களின் அனைத்து செயல்களுமே தன்னாலேயே நடக்கின்றது என்று சொன்னதை கேள்வி கூட படாமல் எல்லாம் தன்னால் சம்பாதிக்கப்பட்டது என்று நினைத்து அகம்பாவத்துடன் நான் செய்தேன் என்று சொல்வதற்காகவும் பக்தி என்று தவறாக நினைத்து கோவில்களில் காசை கொட்டுவதனாலும் ஏதோ ஒரு சில ஆண்டுகள் மட்டுமே கோவிலின் அதிகாரியாக நியமிக்கப்பட்ட ஒரு அல்ப மனிதனை தன் சுயநலத்திற்காகவும் பொறுமை இன்மையினாலும் தெய்வத்தின் முன் அனைவரும் சமம் என்று தெரிந்திருந்தும் நமக்கு முன்னுரி முன்னுரிமையை எப்படியாவது பெற வேண்டும் என்று அதிகாரிகளை குஷிப்படுத்தி குஷிப்படுத்தியே அவர்களையும் காசுக்கு ஆசைப்பட வைத்து அந்த அதிகாரிகள் தன்னால் தான் கோவிலே உள்ளது என்று நினைக்கும் அளவுக்கு அறிவில்லாமல் போக வைத்தது நம் தவறே. இவை எல்லாமே இன்று கோவில்களில் நன்றாக பல நூற்றாண்டுகளாக இருந்து வரும் கதவுகள், தரைத்தளங்கள், சிலைகள், ஓவியங்கள், ஏன் மூலமூர்த்திகள் கூட சிதைவதற்கு காரணமாக இருக்கின்றன. ஒரு கோவிலின் அமைப்பு ஆகம சாஸ்திரத்தினால் தீர்மான தீர்மானிக்கப்பட்டு கட்டு கட்டுப்படுத்தப்படுகின்றது என்று தெரியாமல் அந்த கோவிலில் தான் சென்ற நேரத்திலெல்லாம் வரிசையில் நிற்காமல் நேரே சென்று தரிசனம் செய்ய வேண்டும் என்றும் தான் செய்தேன் என்று மார்த்தொட்டி கொள்ள வேண்டும் என்றும் கோவிலின் அருமை தெரியாமல் அவற்றை நாசம் செய்து கொண்டு இருக்கின்றோம். இந்த அறியாமையில் குளிர் காய்கின்றது இந்து சமய அறநிலையத்துறை. இப்பொழுது மீண்டும் ஆகமத்தினை நோக்கி சிறிது தெரிந்து கொள்வோம். கோவில்களில் திருப்பணி என்பது என்ன என்பதை ஆகம கண்ணோட்டத்தில் முதலில் ஆஸ்திகர்களான நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு கோவிலை ஸ்தபதியார்கள் கட்டி முடித்த பின் அந்த கோவிலை ஆகம வல்லுநர்களிடம் அவர்கள் ஒப்படைத்த பின் அந்த கோவிலுக்கு பிரதிஷ்டை செய்வார்கள். இதற்கு பின் அந்த கோவிலை பாதுகாக்க வேண்டும், அதாவது மெயின்டெனன்ஸ் என்று ஆகமம் சொல்கின்றது. காலப்போக்கில் கோவில் கட்டடங்களோ கதவுகளிலோ மூலமூர்த்திகளிலோ சில குறைபாடுகள் ஏற்படுவது இயற்கையே அல்லவா? இப்படிப்பட்ட குறைபாடுகள் உள்ளதா என்று அடிக்கடி கண்காணிக்க வேண்டிய அவசியம் இதனால் ஏற்படுகின்றது அல்லவா? அப்படி கண்காணிக்கும் போது குறைபாடுகள் கண்டறியப்பட்டால் உடனுக்குடன் அக்குறைபாட்டை சரி செய்ய எப்பாடுபட்டும் முயற்சி செய்ய வேண்டும் என்று ஆகமம் சொல்கின்றது.
இன்றைய காலத்தைப் போல ஒன்று பழுதானால் அதை தூக்கி போட்டுவிட்டு வேறொன்றை அந்த இடத்தில் பொருத்துவது என்பது ஆகமம் ஒத்துக்கொள்ளாத ஒன்று. இந்த கெட்ட பழக்கத்தை எந்த நாட்டு கலாச்சாரமோ இன்று நம் நாட்டில் நுழைத்து நம்மை பாடுபடுத்துகின்றது. அப்படி சரி செய்யும் போது சரி செய்ய சில விதிமுறைகளை வகுக்கின்றது ஆகம சாஸ்திரம். முன்னமே ஆகம சாஸ்திரப்படி கோவிலில் எல்லா பகுதிகளிலும் தேவதைகள் ஆவாகனம் செய்யப்பட்டுள்ளனர் என்றும் அன்றாட பூஜைகள் இவர்களுக்கும் உண்டு என்றும் பார்த்தோம் அல்லவா? பழுதுகள் இருப்பின் அப்பழுதினை சரி செய்யும் முன்னும் பின்னும் சில சடங்குகள் செய்ய வேண்டி உள்ளது. முன்னம் செய்ய வேண்டிய சடங்கிற்கு பாலாலயம் என்று பெயர். பின்னம் செய்ய வேண்டிய சடங்கிற்கு சம்பிரோக்ஷணம் அல்லது கும்பாபிஷேகம் என்று பெயர். கோவிலின் அந்தந்த பகுதிக்கேற்ப அந்தந்த பகுதியில் ஏற்பட்ட பகு பழுதிற்கேற்ப பாலாலயமும் அதை சரி செய்த பின் கும்பாபிஷேகமும் செய்யப்பட வேண்டும் என்று ஆகமம் சொல்கின்றது. ஒருவேளை அந்த பழுது நீக்கப்பட முடியவே முடியாது என்றால் மாற்றம் செய்யலாம். அதுவும் கோவிலின் எந்தெந்த பகுதியில் எந்தெந்த பழுது என்றதை பொறுத்துத்தான். ஒரு உதாரணத்திற்கு கோவில் கதவு ஒன்றில் பழுது இருப்பின் முதலில் அந்த பழுதினை நீக்க எத்தனை நாட்கள் அல்லது வாரங்கள் அல்லது மாதங்கள் அல்லது வருடங்கள் தேவை என்பதை நிர்ணயம் செய்து கொள்ள வேண்டும். அந்த கதவில் ஆவாகனம் செய்யப்பட்டிருக்கும் தேவதையை சில சடங்குகள் செய்து வேறொரு இடத்தில் மாற்றம் செய்ய வேண்டும். இப்பொழுது அப்பொழுது இத்தனை நாட்களுக்கு இந்த குள் இந்த பழுதினை நீக்கி விடுவேன், அப்பொழுது இத்தனை நாட்களுக்குள் இந்த பழுதினை நீக்கி விடுவேன் என்று பகவானை பிரார்த்தித்து அனுமதி பெற்று சங்கல்பம் செய்து, அதாவது சத்தியம் செய்து பின்பு தேவதையை இடமாற்றம் செய்ய வேண்டும். ஸ்தபதியை வரவழைத்து பா பாரம்பரிய முறையில் அப்பழுதினை நீக்கம் செய்ய முற்பட வேண்டும். பழுது நீக்கும் வேளையில் எந்த மரத்தினால் அந்த கதவு செய்யப்பட்டிருந்ததோ அதே வகை மரத்தினை கொண்டே மாற்றங்கள் தேவையானால் செய்ய வேண்டும். அந்த வகை மரம் கிடைக்காத பட்சத்தில் அந்த மரத்தை விட உயர்ந்த வகை மரமோ அல்லது உயர்ந்த வஸ்து வேறேதோ, உதாரணத்திற்கு வெள்ளியோ தங்கமோ வைத்து பழுதை சரி செய்யலாம். பழுது நீக்கும் போது ஏற்கனவே உள்ள அளவுகளிலோ வேலைப்பாடுகளிலோ அதன் அமைப்பிலோ எந்தவித மாற்றமும் செய்ய ஆகமம் அனுமதிப்பதில்லை. பழுது நீக்கிய பின் மீண்டும் சில சடங்குகளை செய்து முன்னம் அந்த கதவில் இருந்த தேவதையை மீண்டும் அந்த கதவிலேயே ஆவாகனம் செய்துவிட வேண்டும். ஒருவேளை மேலே சொன்ன கால் காலக்கெடுவிற்குள் செய்ய முடியவில்லை என்று வைத்துக் கொள்வோம்.
அதற்கு ஆகமம் சில பரிகாரங்களை செய்து அந்த சில சில சடங்குகளை செய்ய வேண்டும் என்று கூறுகின்றது. மீண்டும் சில காலக்கெடுக்குள் செய்ய வேண்டும் என்று பிரதிஜை செய்து கொள்ள வேண்டும் என்றும் கூறுகின்றது. இந்த விஷயங்கள் முற்றிலுமே சமய சம்பிரதாயம் சார்ந்தது. இதில் நடக்கும் ஒவ்வொரு சடங்குமே ஆகமத்திற்கு ஆகமம், சம்பிரதாயத்திற்கு சம்பிரதாயத்திற்கு சம்பிரதாயம் மாறுபடும். இதுவே ஆகமம் நமக்கு விதிக்கும் விதி. மீண்டும் வழக்கிற்கு வருவோம். சரி, யுனெஸ்கோ பரிந்துரை செய்த முதல் கட்ட நடவடிக்கையாக சுமார் பத்து கோவில்களை வல்லுநர்களை கொண்டு நேரில் பார்வையிடுகிறோம் என்று யுனெஸ்கோ சொன்னது. இதனால் என்ன சிக்கல் இந்து சமய அறநிலைத்துறைக்கு ஏற்படும் என்று சற்று பார்ப்போம். அதற்கு முன் கோவில்களில் திருப்பணி செய்வதனால் இந்த துறைக்கு என்ன லாபம் என்று பார்க்க வேண்டும் அல்லவா? நாம் கோயில்களை பாய் பாழ் செய்வதனால் இவர்களுக்கு என்ன லாபம்? யார் இதன் பின்னணியில் இருக்கின்றனர்? ஏன் இந்த நிலைமை நம் கோயில்களுக்கு என்ற பல கேள்விகளுக்கு விடை இருக்கின்றது, இல்லாமல் போவதில்லை. கோவில்களில் திருப்பணி என்கிற பெயரில் என்ன நடக்கின்றது என்று ஆராய்ந்து பார்த்தால் இதற்கான பதில் தெள்ளத் தெளிவாக தெரியும். தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் பல கோவில்களில் நடக்கும் திருப்பணி என்கிற பெயரில் என்ன நடக்கின்றது என்று ஆராய்ந்ததை பகிர்ந்து கொள்கின்றேன். இதற்கான ஆவணங்களையும் முகநூல்களில் பதிவு செய்கின்றேன். இப்பதிவுகளை பலரும் கேட் கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள் என்று தெரியும். உங்களின் கருத்துக்களையும் சந்தேகங்கள் சந்தேகங்களையும் our temples our pride at Gmail dot com என்ற மின்னஞ்சல் மூலம் தெரிவியுங்கள். முடிந்த வரையில் உங்கள் சந்தேகங்கள் சந்தேகங்களை நிவர்த்தி செய்கிறேன். இதனை உங்கள் நண்பர்களிடமும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்பதிவுகள் W W W dot tiny U R L dot com slash our temples our pride என்கிற யூடியூப் சேனலிலும் W W W Facebook dot com slash our temples our pride என்கிற ஃபேஸ்புக் பக்கத்திலும் கேட்கலாம். உங்களின் ஆர்வத்தையும் ஆதரவையும் தெரிவிக்க யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும், ஃபேஸ்புக் பக்கத்தில் லைக் செய்யவும், ஃபாலோ செய்யவும். நாளை சந்திப்பில் மீண்டும் பார்ப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.